Hello friends, welcome to DeaR Azi channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, fish எப்படி க்ளீன் பண்றதுன்னு தான் காமிக்க போறேன். நிறைய பேருக்கு வந்து எப்படி க்ளீன் பண்றதுன்னு தெரியாது வீட்லயே. ஸோ எப்படி க்ளீன் பண்றதுன்னு தான் உங்களுக்கு காமிக்க போறேன். இது பார்த்தீங்கன்னா அத்தை வீட்டில் வந்து வா வாங்கி கொடுத்தாங்க. குளத்துல இருந்து உயிரோட வாங்கிட்டு வந்தாங்க. இதை எப்படி க்ளீன் பண்றதுன்னு பார்க்கலாம். வீடியோஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க எப்படி க்ளீன் பண்றதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபர்ஸ்ட் வந்து க்ளீன் பண்றதுக்கு ஒரு மீன் கல் எடுத்துக்கிறேன். இது மீன் கழுவுறதுக்குன்னே வந்து அத்தை கொடுத்த கல், நல்லா க்ளீன் பண்ணுது. ஃபர்ஸ்ட் வந்து மீன் எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷை க்ளீன் பண்றது அந்த செதில்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வரம்பு உள்ள கத்தியா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வரம்பு உள்ள கத்தியா எடுத்துக்கோங்க. அப்பதான் செதில்லாம் வந்து ஈஸியா வரும். இப்போ வந்து இந்த இந்த ஷேப்ல இப்படி ஆப்போசிட் ஷேப்ல வந்து தேய்ச்சிங்கன்னா வந்துடும் செதில்லாம். நான் வந்து ஏன் சிங்க்லேயே வச்சு பண்றேன் அப்படின்னா, அந்த செதில்லாம் தெரிச்சு இதுக்குள்ளேயே விழுந்துரும். நம்ம ஈஸியா வந்து எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். நீங்க வந்து இந்த மாதிரி வச்சு உங்களுக்கு பண்ண பிடிக்கல அப்படின்னா, ஏதோ ஸ்மெல் வரும் அப்படின்னா, நீங்க வந்து சாக்கு ஏதாச்சும் பழைய சாக்கு இருந்துச்சுன்னா அதை விரிச்சு போட்டு அதுல வச்சு இது மாதிரி பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா எவ்வளவு ஈஸியா வருதுன்னு. நான் க்ளீன் பண்றதை பார்த்துட்டு நீங்க நினைக்கலாம் நான் அடிக்கடி க்ளீன் பண்ணியிருக்கேன் போலன்னு. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபிஷ்ஷை வந்து இது மாதிரி க்ளீன் பண்ற ஒரு முழு மீனை இப்பதான் க்ளீன் பண்றேன். நானும் இதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிற மீனெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேன். பட் செதில்லாம் எடுத்து இப்படி முழு மீனெல்லாம் க்ளீன் பண்ணதில்லை. இந்த ஒரு மீனுக்காக நம்ம கடையில போய் வெட்டணும்னு கொண்டு போனோம்னா இதுக்கு ஐம்பது ரூபாய் கேட்பாங்க. அதுக்கு நம்மளே க்ளீன் பண்ணிடலாம். நிறைய மீன் இருந்தா கூட கடைக்கு கொண்டு போகலாம். பட் இது ஒரு மீன் தானே, இதுக்கு எதுக்கு நம்ம ஐம்பது ரூபா செலவு பண்ணணும். இப்போ பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து செதில் எல்லாமே எடுத்தாச்சு. தெரியுதா? இதுக்கப்புறம் நம்ம இந்த வால் எல்லாத்தையும் கட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இந்த வாலெல்லாம் கட் பண்றதுக்கு ஒரு கத்திரிக்கோல் எடுத்துக்கோங்க. அதை வச்சு வந்து ஈஸியா கட் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் வந்து இந்த இடம் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
பின்.
செதில். ஆ செதில்னா இது.
ம். ம்.
இப்ப இதை எடுக்கணும்.
ம்.
இதுக்கு பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து குடல் எடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து குடல் எடுக்கணும். அதுக்கு நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சுட்டு அருவாமனை இருந்துச்சுன்னா அருவாமனை யூஸ் பண்ணிக்கோங்க, அது ஈஸியா இருக்கும் இன்னமும். அவ்வளோதான். அப்படியே கையை விட்டு எடுத்தீங்கன்னா குடல் எல்லாம் வந்துடும். வந்துருச்சு பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில நானே டொப்பு டொப்புன்னு போட்டு வெடிப்பேன். எங்க தாத்தா மீன் கழுவும் போது இது எல்லாத்தையும் எடுத்து வெளியில போடுவாங்க. அப்ப இதை நான் உடைச்சு விளாடுவேன், ஜாலியா இருக்கும். இப்ப நம்ம இதை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸா கட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃப்ரை பண்ணுறதுக்கும் குழம்புக்கும் தனியாக மீன் எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக வந்து சமைச்சு சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில்.